ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் கொஞ்சம் கூட ஒரு ப்ராப்பரான ஒரு எண்ட் இல்லாமல் இன்னைக்கு நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலோடைய கிளைமேக்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. சீரியஸ்லி இதோட கண்டினியூவேஷன் ரெகுலராக இருக்கா மாதிரி தான் இருக்குது எபிசோட் பார்க்கும்போது. பட் சடனாக சுபம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது ஏதோ ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள், சில பெரிய இஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் வந்து சீரியலை இப்படி ஒரு எண்டு கொடுத்துருக்காங்க. அதர்வைஸ் இன்னும் கூட கொஞ்சம் டைமிங் இருந்தால் ப்ராப்பரான கிளைமேக்ஸாவது கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு நல்ல சீரியல் நல்ல கண்டென்ட்டோட சூப்பராக மூவ் ஆயிட்டு இருந்துச்சு. பட் இப்படி ஒரு எண்டை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது எனக்குமே பர்சனலாக. பட் அதுக்கான ரீசன் நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த சீரியலோடைய ஹீரோவா ஆக்டர் ஜெய் ஆகாஷ் அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா கௌதம் ரோலில். அவங்க வந்து ஒரு சில ரீசன் சொல்லி ஒரு பெரிய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான மெயின் ரீசனாக வந்து என்னுடைய லெக்ல இன்ஜுரி இருந்துச்சு, இருந்தாலுமே ரெஸ்ட் இல்லாமல் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதுக்கான சர்ஜரி பண்ணால் டூ மந்த்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான டைமில் தான் நான் இருந்தேன். ஈவன் சேனல் கிட்ட கூட சொல்லியிருந்தாங்களாம் மேபி வேறு கேரக்டர் கூட போயிட்டு ரிப்ளேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. பட் நம்ம எல்லாரும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க தருணத்தில் சீரியலே வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஷேர் பண்ணியிருந்த வீடியோவை நான் வந்து இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணியிருந்தா பார்த்துக்கோங்க.
Good evening to all the lovely people in my heart. இந்த வீடியோ எதுக்காகனா, அஹ், நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் எண்ட் ஆகுது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி விதவிதமாக ஒவ்வொரு யூடியூப் சேனலும் சோஷியல் மீடியாலையும் வந்து எல்லோரும் போட்டுட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்னென்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ஏற்கனவே நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன். எனக்கு கரெக்டாக லாஸ்ட் இயர் செப்டம்பர் ஃபஸ்ட் காலில் வந்து அடிபட்டுச்சு. என்னுடைய டெண்டன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. பட் ஷூட்டிங் இருந்ததால், அதுவும் கல்யாண மண்டப செட்லாம் போட்டு, அதாவது மாயா கேரக்டரோட கல்யாணம் சீன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக என்னுடைய கால் டெண்டன் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் கூட நான் ரெஸ்ட் எடுக்காமல், அட்லீஸ்ட் நான் ஒரு டென் டேஸாவது அந்த காலை தூக்கி வச்சுட்டு இருந்தேன்னா என் கால் பெட்டராக இருக்கும். பட் சீரியல் ஷூட்டிங் சினிமா மாதிரி இல்லை. சினிமா ஷூட்டிங்னா கூட அதை வந்து நம்ம வந்து ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். பட் சீரியல் வந்து கண்டினியூஸாக நாங்கள் ஃபூட்டேஜ் கொடுத்தாகணும். அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த வலியோட நான் கனடாவிலேருந்து லண்டன், லண்டன்லேருந்து துபாய், அப்புறம் துபாயிலேருந்து சென்னைக்கு வந்து மூணு ஃப்ளைட் ஏறி அந்த காலோடைய நடந்து, உங்களுக்கு தெரியும் லண்டனில் துபாயிலெலாம் வந்து ஒவ்வொரு கேட்ஸும் வந்து அவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு, அவ்வளோ தூரம் நான் அந்த காலோட நடந்து வந்து கண்டினியூஸாக வாக் பண்ணி ரெஸ்ட் இல்லாமல், அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் வரும்போது கால் வீங்கிடுச்சு இன்னும் ஜாஸ்தியாக. அதோடையே நான் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் போய் கலந்துக்கிட்டேன். அந்த ஷெட்யூல் டைம் தான், அதாவது நான் செகண்ட் போனால் செகண்ட்லேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் சீரியலுக்கான சீன்ஸ் ஷூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன்த்லேருந்து நைன்டீன்த் வரைக்கும் சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து சீன்ஸ் பண்ணோம். அந்த சண்டே ஸ்பெஷல் வந்து ஒரு மூவி மாதிரி பண்ணுறதால வந்து நிறைய ஒர்க். காலையில் யூஸ்வலாக நைன் டு நைன் காஸ்ட்னா அது வந்து nine to two nine to three கூட நம்ம ஷூட் பண்ணோம். அந்த காலோடைய நான் ஃபைட் சீன் பண்ணேன். அந்த காலோடைய ஹீரோயின் ரேஷ்மா, அதாவது மதுவை வந்து தூக்கிட்டு ஓடுற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருந்தேன். ஸோ கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி அது இன்னும் ஜாஸ்தியாக இன்ஜர்ட் ஆயிடுச்சு. பட் ஆனால் நான் ஆப்ரேஷன் பண்ணேன். இப்போ நான் போய் பார்த்த மூணு டாக்டர்ஸுமே இதுக்கு வந்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும், பட் ஆனால் அந்த ஆப்ரேஷன் பண்ணால் நான் மினிமம் டூ மந்த்ஸ் ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ டூ மந்த்ஸ் ரெஸ்ட் எப்படி இருக்குது? டூ மந்த்ஸ் ரெஸ்ட் எடுத்தால் சீரியல் வந்து கண்டினியூ பண்ண முடியாது, ஹீரோ இல்லாமல் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதனாலேயே சரி இந்த சீரியல் நம்பி நிறைய ஃபேமிலி இருக்குன்னு சொல்லி நான் தொடர்ந்து அந்த வலியோட அந்த வீக்கத்தோட வந்து நான் கண்டினியூ பண்ணேன் ஷூட்டிங்கை. ஸோ செப்டம்பர்லேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் நான் இந்த சீரியலை கண்டினியூ பண்ணேன். பட் அதுக்கப்புறம் நான் London Christmas and New Year celebrate பண்ணுறதுக்காக போனப்போ அங்கே என்னுடைய கால் வீக்கத்தை பார்த்த என் மனைவி இது இப்படியே விட்டால் சீரியஸ் ஆகிடும்னு சொல்லி உடனே ஆப்ரேஷன் பண்ண வேண்டியாயிடுச்சு. ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் ஒன் மந்த் தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. பட் இங்கே வந்து ஒரு ஒன் வீக் நான் இல்லைன்னே வந்து சீரியல் வந்து இன்ட்ரெஸ்டாக இல்லை, சேனல் வந்து ஹீரோ இல்லாமல் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த சீரியலை ஸ்டாப் பண்ண வேண்டியாயிடுச்சு. மற்றபடி இதுக்கு வேறு எந்த காரணமுமே இல்லை. நான் சீரியலில் வந்து வராததுக்கு காரணம் என் கால் இன்ஜரி அண்ட் சேனலுக்கும் வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. நான் கூட அவங்களுக்கு சொன்னேன், இந்த சீரியலை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ண வேணாம், எனக்கு பதிலாக வேறு யாராவது ஆர்டிஸ்ட்டை போட சொல்லி. பட் ஆனால் அவங்க வந்து இது நீங்கள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் இல்லாட்டி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் இப்போ சீரியல் ஸ்டாப் பண்ணுறாங்க. இதுக்கு வேறு எந்த காரணமும் இல்லை. என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வெரி குட் ப்ரொடியூசர்ஸ். அவங்க கூட தான் நான் ஏற்கனவே நீதான் இந்த பொன் வசந்தம் பண்ணேன். அது எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எபிசோட்ஸ் பண்ணோம். அதே ப்ரொடியூசர்ஸ் மறுபடியும் இந்த நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணுறாங்கிறதுக்காக தான் நான் பண்ணேன். நான் மூவிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மூவிஸ் எல்லாத்தையும் ஹோல்டில் வச்சுட்டு இதை பண்ணதுக்கு காரணமே ஜேவியர் பிரிட்டோ சார். உங்களை எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்னு. ஒரு சீரியலே மூவியாக பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸு, கரெக்டாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸு, ஆர்டிஸ்ட்டை நல்லா ட்ரீட் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸு.
அவங்க கூட மறுபடியும் இந்த நெஞ்சத்துக்கெல்லாம் ஒர்க் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஜீ தமிழ் எனக்கு ஒரு தமிழில், தெலுங்கில் வந்து நிறைய மூவிஸுக்கு நான் வந்து விருது வாங்கியிருக்கேன், பேர் வாங்கியிருக்கேன். பட் தமிழில் வந்து எனக்கு நான் நடித்த மூவிஸை விட எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது நீதான் இந்த பொன் வசந்தம், அதுக்கப்புறம் இந்த நெஞ்சத்துக்கு இல்லாது. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜீ தமிழுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பட் இது இப்படி ஸ்டாப் பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய கால் இன்ஜுரி தான், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ தயவுசெய்து இதை வந்து யாரும் தப்பாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். ஓகே, டெஃபினட்டாக என்னுடைய கால் ரீகவர் ஆனதுக்கப்புறம், குணமடைஞ்சதுக்கப்புறம் மேபி இன்னொரு சீரியல் பண்ணலாம். இல்லைன்னா என்னுடைய மூவிஸ் வரப்போது. நான் HERO ஆக்ட் பண்ண மாமரம் படம் வந்து ரிலீஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரிவெஞ்ச், எக்ஸாமி மூணு படங்கள் ரெடியாக இருக்குது. தென் ஒரு நியூ ஃபிலிம் நெக்ஸ்ட் மந்த் நான் என்னுடைய கால் ஓகே ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லி மூவி. ஸோ என்ன நீங்கள் மூவிஸில் பார்க்கலாம். நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் அன்புக்கும் நான் என்றுமே அடிமை. Love you all, keep smiling.